வணக்கம் தோழர்களே. savukku sankar கைது, இது பேசுற அளவுக்கு பெரிய பிரச்சனையே கிடையாதுங்கக்கா. வாய்கிளிய பேசுனா அடி வாங்கி உள்ளதானக்கா போவாரு அப்படின்னு நீங்க நினைக்க கூட, இது ஒரு பெரிய சமாச்சாரமே இல்லைங்கக்கா அப்படின்னு நினைக்க கூடும். ஆனால் ஏன் பேச வேண்டி இருக்கு, இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பாக இல்லை.
ஆ, போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி. வருத்தத்தோடு சொல்கிறேன், இந்த பெண் பலவீனம் உள்ள சில மாவட்ட நீதிபதிகள் எல்லாம் வீட்டில் தானே ஓய் நீங்கள் வேலை செய்யணும். இந்த கணவனை இழந்த கைம்பெண்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாங்கன்னா அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு they use to utilise their services. நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த ஓயை போய் எங்கே சொல்ல முடியும் வெளியில்? இன்னொன்று, it is convenient, வேலை செய்ய வேணாம், சந்தோஷமாக இருக்கலாம், பணம் கிடைக்கும். இது நல்ல.
பார்த்துட்டீங்கல்ல, இதுக்காக தான் savukku sankar கைது செய்யப்பட்டார். பெண்களை பொதுவா இழிவாவே பேசிட்டு இருக்கிறத அவர் பொழப்பாவே வச்சிட்டு இருக்கிறார். ரொம்ப வருஷமா பத்திரிகையில வேலை பார்க்கிற பெண்களை தனித்தனியா பேஸ்புக்ல கேவலமா எழுதிட்டு வந்தார். அவங்கள பாருங்க அங்க இருக்கிறாங்க, அவங்கள பாருங்க இங்க இருக்கிறாங்க, அவங்கள பாருங்க அங்க திரியிறாங்க, இப்படி எழுதிக்கிட்டே இருந்தவரு இப்ப என்ன பண்றாரு, அடுத்த கட்டத்துக்கு டெவலப் ஆயிருக்கிறார். துறை வாரியா பெண்களை எழுத ஆரம்பிச்சிட்டார். நீதித்துறையில வேலை பார்க்கக்கூடிய, கோர்ட்ல வேலை பார்க்கக்கூடிய கைம்பெண்களை அசிங்கப்படுத்தி இருக்கிறார். முதல்ல அவர் அதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. மதுரை உயர் நீதிமன்றத்துல நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கேச போட்டு நீதிமன்ற அவமதிப்பை போட்டு கைது பண்ணுங்கன்னு tamilnadu அரசு சொன்னாங்க. எதுக்குன்னா நீதிபதிகள் என்ன பண்றாங்க, அழகான கைம்பெண்களை எல்லாம் வேலைக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப வீட்டுல இருந்து வேலை பார்க்கறதுனால அவங்கள வீட்டுக்கு வர சொல்லி பாலியெல்லாம் சுரண்டுறாங்க. இந்த பெண்கள் அந்த பதவிக்காக அந்த அந்த வேலைக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க என்று பேசியிருந்தார். அதுக்காக தான் நீதிமன்றமே கூப்பிட்டு இவர் மேல வழக்கு போட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை போட்டு இவரை கைது பண்ணி உள்ள தள்ளிச்சு. இப்ப கைதாகி உள்ள போனது எதுக்கு? பெண்களை இழிவா பேசினதுக்கு. சரி, மனுஷன் திருந்தி இருக்கணும்ல, வந்து அதே வேலையை செஞ்சா இந்த முறை என்ன பேசி இருக்கிறாரு? காவல்துறையில் இருக்கிற பெண்கள் எல்லாம் உயர் அதிகாரி, அந்த ஐஜி லெவல்ல இருக்கிறாங்க, உயர் அதிகாரிகளை அவங்க கிட்ட பேசுறது, அவங்க கிட்ட கொலையிறது, அவங்களுடைய அவங்க கிட்ட வந்து மண்டிடுறது, இப்படி எல்லாம் நிறைய வேலை பாக்குறாங்க. எதுக்கு? தான் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு, பெரிய பதவிக்கு போறதுக்கு. அதுக்காக தான் வந்து உயர் அதிகாரிகள்கிட்ட அவங்க வந்து இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம அண்ணன் சவுக்கு அடிச்சு விடுறாரு.
உயர் அதிகாரிகள்கிட்ட உயர் பதவிக்கு போறதுக்கு பதவி உயர்வுக்கு பாலியலா போய் தான் காவலர்கள் தங்கள் பதவியை வாங்குறாங்கன்றாரு. இது எவ்வளவு பெரிய கேடு கட்டத்தனம் இந்த ரெண்டு கிளிப்பிங்ல அவர் பேசி இருக்கிறது. ஒட்டுமொத்த உழைக்கிற பெண்களை அவமானப்படுத்துறது இல்லையா இது? தான் வீட்டுல பொருளாதார நெருக்கடி, தான் படிச்சுட்டு சுய காலில் நிக்கணும்னு நினைக்கிற, இண்டிபெண்ட் விமனா இருக்கணும்னு நினைக்கிற பெண்கள் வேலைக்கு போய் பொருளாதாரம் ஈட்டிட்டு வந்து தன் குடும்பத்துல தோள் கொடுத்து நிக்கிறாங்க. அந்த பெண்களை இழிவு பண்றாரு. இப்ப கோர்ட்ல இருக்கிற பெண்கள்லாம் எப்படிப்பா உயர் பதவி மோசமா தான் போவாங்க. இந்த போலீஸ் எல்லாம் எப்படிப்பா பதவிக்கு போறாங்க? யாரையாவது அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க பதவிக்கு போக முடியும். இந்த கருத்தை கட்டமைக்கிறார். இது ரொம்ப கேடுகட்டத்தனம். இது ஒட்டுமொத்த சாமானிய மக்கள்கிட்ட இந்த கருத்து போய் சேர்ந்துச்சுன்னா அவங்க காவல்துறையில வேலை பார்க்கிற பெண்களை எப்படி மதிப்பீடு பண்ணுவாங்க? இந்த காவல்துறையில சாதாரண போலீஸா வர்றதுக்கு இந்த பெண்கள் எத்தனை உழைப்பை கொட்ட வேண்டியிருக்கும்? அவங்க எல்லாம் என்ன பெரிய பணக்கார வீட்டுல இருந்து வந்து குதிக்கிறாங்களா டக்குன்னு வேலை வாங்குறதுக்கு? ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து ஒரு டிகிரியை முடிச்சுட்டு எப்படியாவது போலீஸ் ஆகணும்னு ஓட்ட பயிற்சி, கரையேற ஏறுறது, அது இதுன்னு அவங்க இப்போ பிராக்டிஸ் பண்ணி கஷ்டப்பட்டு ஓடி உழைச்சு அந்த பதவிக்கு போறாங்க. ஒரு சாதாரண கான்ஸ்டபிள சொல்றேன், அது நம்ம ஊர்ல, நான்லாம் மதுரையில இருந்து வர்றேன். எக்கச்சக்கமான பெண் குழந்தைகள் காவலர்களா மதுரையில இருந்து போயிருக்கிறாங்க. என்கிட்ட படிச்ச பெண் குழந்தைகளே காவலர்களா போயிருக்கிறாங்க. கமிஷனர் ஆபீஸ்ல கூட நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டை பார்த்தேன். என்னை வந்து பார்த்தாங்க அவங்க, அப்பதான் தெரியும் இங்க வேலை பார்க்கறாங்கன்னு. அப்ப பெண் குழந்தைகள் காவல்துறைக்கு வந்தாங்கன்னா அவங்களை இப்படி அவமானப்படுத்துறது இருக்குல்ல. ஒரு ஏழைப்பட்ட குடும்பத்துல இருந்து, ஒரு சாதாரண படிக்காத குடும்பத்துல இருந்து வந்து உழைச்சு காவல்துறையில போய் ஒரு ஒரு சாதாரண போலீஸா சேர்ந்து, அடுத்து ஒரு ஏட்டாகி, அடுத்து ஒரு என் இப்ப இன்ஸ்பெக்டர் ஆகி, சப் இன்ஸ்பெக்டர் ஆகி, இன்ஸ்பெக்டர் ஆகி, ஒரு டிஎஸ்பி ஆகி, ஒரு பதவி உயர்வுக்கு ஒரு பெண்ணு வந்தாங்கன்னா இவர் என்ன பேசுறாரு? இந்த பெண்கள் எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்ல பதவி உயர்வுக்கு வர்றாரு. இது எவ்வளவு கேடு கட்டத்தனம். வேலைக்கு வருகிற சாமானிய வீட்டு பெண் குழந்தைகளினுடைய பிம்பத்தை இந்த சொசைட்டிக்குள்ள எப்படி போய் சேர்க்கிறாரு? இவர் எப்படி பத்திரிகைக்காரரா இருப்பாருங்க? நான் பத்திரிகை ஜேர்னலிஸ்ட், நான் பெருசா அறுத்து தள்ளிடுவேன், இந்த நாட்டை அப்படி நட்டகமா நிப்பாட்டுவேன். கேடு கட்டத்தனமா இல்ல? பெண் குழந்தைகளை அவமானப்படுத்திட்டு அதுக்கு அரெஸ்ட் பண்ணா ஒரு கூட்டம் அவருக்கு சொம்படிக்குது. நான் என்ன கேக்குறேன்னா, நம்ம ஐயா எடப்பாடியாரு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. நீங்க வந்து கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக இருக்கிறீர்கள், வேண்டுமென்றே வந்து சவுக்க வந்து கைது பண்ணிருக்கீங்க, தேனியில போய் கைது பண்ணி நடுராத்துல கூட்டு வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப கவலைப்பட்டார். ஏங்க, தேர்தல் பிரச்சாரத்துல ஆ ராஜா உங்க கூட்டணியை பற்றி பேசுகிற போது கள்ள குழந்தைன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்திட்டார். அப்ப எங்க அம்மாவை நீங்க அசிங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டார். சொன்னா அதை நம்ம கூட கண்டிச்சோம், அப்படி வார்த்தைகள்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு பேசணும்.
ஆனா இவர் என்ன பண்ணாரு? அன்னைக்கு கொதிச்சாரு, மேடமடையா பேசினாரு, அதன் மூலமா சிம்பதியை கிரியேட் பண்ணாரு, அதன் மூலமா ஓட்டு கிடைக்குமான்னு பார்த்தாரு நம்ம அண்ணன் எடப்பாடியாரு. உங்களுக்கு வந்தா ரத்தம், ஊரானுக்கு வந்தா தக்காளி சட்னி, அப்படித்தானே? உங்களை பேசுனா ஐயோ எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டாங்க. நீங்க ஒட்டுமொத்த அம்மாக்களையும் ஒட்டுமொத்த அக்கா தங்கச்சியை அசிங்கப்படுத்தினவரை வேடிக்கை பார்த்து நீங்க அறிக்கை வெளியிடுவீங்களா மிஸ்டர் எடப்பாடி? அசிங்கமா இல்ல? நம்ம வீட்டு பிள்ளைங்க கஷ்டப்பட்டு போய் வேலைக்கு போறாங்கன்னா அவங்கள வந்து பாலியலா அசிங்கப்படுத்தி அந்த வேலை பார்க்கிற பெண்களை இப்படிதான் அப்படின்னு ஒரு சீலை குத்தி அந்த பெண்களை கேவலப்படுத்துறது உங்களுக்கு ஈஸியான வேலையா போச்சு. அறிக்கை கொடுக்குறீங்க. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். காவி கும்பல் அதை செய்யட்டுங்க. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு அதை அப்படி தோணலாமா? நீங்க ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு அரசியல் தான் வரல. குறைஞ்சபட்சம் சமூக பிரச்சனை என்னன்னாவது நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேணாமா எடப்பாடியாரு? கூச்ச நாச்சம் இல்லாம அவருக்கு இது பண்றீங்க. ஏன்னா அவர் வந்து தேர்தல்ல இவருக்கு வேலை பார்த்து கொடுத்தாராம். எடப்பாடியார் முழுசா இந்த கும்பலை நம்பி நாசமா போச்சு. இந்த தேர்தல் ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். இந்த ஆளை பயன்படுத்திக்கிட்டு காசு இங்க எடப்பாடியார்ட்டையும் வாங்கிக்கிட்டு இங்க வந்து பிஜேபி கிட்டையும் வாங்கிட்டு எவ்வளவு உள்குத்து வேலை பண்ணாருன்னு ஸ்டிங் ஆபரேஷன் பண்ண ஒரு குரூப் தமிழ்நாட்டுல வீடியோவா போட்டுட்டு இருக்கு. அவ்வளவு உள் வேலை பார்த்திருக்காரு இந்த மனுஷன் காசுக்காக. முதல் முறை உள்ள போனார்ல, வெளியே வந்தோடனே போய் சீமானை சந்திக்கிறாரு. வெளியே வந்தோடனே போய் ஒரு ஒரு தலைவர்கள் அண்ணாமலை சந்திக்கிறாரு, அவரை சந்திக்கிறார், எல்லாத்தையும் சந்திக்கிறாரு. சீமான்லாம் உசுரை கொடுத்து சொல்றாரு ஒரு பிரஸ் மீட்டை வச்சு, கருத்தியெல்லாம் நம்ம முரண்பட்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களுக்காக நாங்க கூட நிப்போம், உங்களுக்காக உங்களை வந்து கட்சியில நிக்க வச்சு ஜெயிக்க வைப்பேன் அப்படின்ற அளவுக்கு அவர் பேசுறாரு உணர்ச்சி வசப்பட்டு. ஆனா இந்த பீஸை பத்தி அவருக்கு தெரியாது. கடைசியில் அவர் என்ன பண்றாரு, சீமானுடைய கட்சியினுடைய சின்னம் பறிக்கப்படுது, கரும்பு விவசாய சின்னம் பறிக்கப்படுது. அதுக்கு நம்மளே கண்டனம் தெரிவிச்சோம், காவிகளுடைய ஆட்டத்தை நம்ம கண்டிச்சோம். ஆனா கூட இருந்து அம்புட்டையும் வாங்கி தின்னுட்டு அன்னைக்கு உங்களுக்கு அவருடைய உதவி தேவைப்பட்டது, அன்னைக்கு அவருடைய பாதுகாப்பு சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு. வந்து உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இப்படி பேசுனா இப்படி பேசுனா அப்படிதான் கட்சி சின்னத்தை புடுங்குவாங்க. ஏன்னா இப்ப பிஜேபிக்கு ப்ராஜெக்ட் பண்றாருல, அதனால அப்படி ஒரு அடி கேடு கட்டதானுங்க இது. நம்பிக்கைக்குரிய மனுஷனாவே முதல்ல அவர் நடந்துக்கவே இல்லை. அவர் வாயிலிருந்து வர்ற அத்தனையும் பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளையும் பெண்களுக்கு எதிரான கேவலமான செய்திகள் தான் அவர் தொடர்ந்து பத்து வருஷமா பேசிட்டு இருக்காரு. இவர் காவல்துறையில வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே தரவுகளை திருடி, ரகசியங்களை திருடி, பாதுகாக்க வேண்டிய துறை வாரியாக பாதுகாக்க வேண்டிய ரகசியங்களை திருடி பத்திரிகைக்காரங்களுக்கு கொடுத்ததுனாலதான் அதை கண்டுபிடிச்சு கையும் களவுமா சிக்கிதான் இவர் வேலை இல்லாம வெளியே தெரிஞ்சாரு. கடைசியில இன்னைக்கு பார்த்தா நான் தான் யோகிய புருஷன்றாரு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஒட்டுமொத்த தமிழக மக்களை உழுக்குன ஒரு சாவு என்ன, கள்ளக்குறிச்சியில ஒரு குழந்தை சக்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல மர்மமான முறையில செத்து போயிருக்கிறான். அந்த குழந்தையுடைய மரணத்திற்காக ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டுல போராட்டம் நடத்தி நம்ம நீதி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இவர் போய் எப்படி அதை திசை திருப்பினாரு? அங்க போய் நின்னுட்டு கள்ளக்குறிச்சியில இறங்கி காப்பியை குடிச்சு போட்டு ரெண்டு இட்லியை தின்னுட்டு அந்த பிள்ளை எப்படி செத்துச்சு தெரியுமா? லவ் ஃபெயிலியர்ல செத்துச்சுன்னாரு. அனிதாவினுடைய மரணத்தை இதே வார்த்தையில தான் சொன்னாரு. யாரு? எச் ராஜா. என்ன சொன்னாரு? அனிதா லவ் ஃபெயிலியர்ல தற்கொலை பண்ணியிருக்கோம், அது நீட்டுக்காக தற்கொலை பண்ணலன்னு சொன்னாரு. அதை தானே இங்க இவர் பண்ணியிருக்காரு. savukku sankar போய் சொன்னு சொல்றாரு, அவர் லெவன்த் படிக்கும் போதே வந்து ஒரு பையனை லவ் பண்ணிச்சான், அவங்க அம்மா அப்பா கண்டிச்சோடனே அந்த லவ் லெட்டரை கிழிச்சு பஸ்ஸுக்குள்ளேயே போட்டுருச்சு, பஸ்ஸோடைய டிரைவரை அந்த லவ் லெட்டர் எடுத்துருக்காரு, இது ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படின்றாரு. லெவன்த்ல நடந்து கிழிச்சு போட்ட லவ் லெட்டரை அந்த டிரைவரு பத்திரமா பாதுகாப்பா எடுத்து வச்சு இவர்கிட்ட கொடுத்தாராம். என்னையா கதையவாது ஒழுங்கா ஜோடி, சொல்ற கதையவாது ஒழுங்கா கதை மாதிரியாவது ஜோடி, அப்பட்டமா வெளியே தெரியுதே இது ஜோடிக்கப்பட்டதுன்னு. அப்ப ஒரு பெண் குழந்தை, செத்து போன பெண் குழந்தையினுடைய மரணத்தில் கூட மாண்பு இல்லாம அந்த மரணத்தை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தினார் இந்த கும்பல். இவர் யோக்கியம். நான் இன்னொன்னு கேக்குறேங்க, நீங்க ஊழல் கட்சின்னு நீங்க யார வேணாலும் பிரச்சனை பண்ணுங்க, யார் மேல வேணாலும் குற்றச்சாட்டை வைங்க, ஆதாரங்களோட பேசுங்க. நம்ம யாரும் அதை கேட்க போறது கிடையாது, தாராளமா பேசலாம். அது கருத்து சுதந்திரம். இது கருத்து சுதந்திரம் இல்ல, இது வன்மம். பெண்கள் மீது வைக்கப்படுகிற வன்மம். உங்களுக்கு யாரோ ஒரு எதிரி இருக்காருன்னா அவருக்காக ஒட்டுமொத்த துறையில வேலை பார்க்கிற பெண்களை இழிவுபடுத்துறது இருக்குல்ல, அது ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், ஒரு திருநங்கை நெஞ்சில பச்சை குத்திக்கிட்டாங்களாம், உனக்கே வலிக்குதுன்னு கேக்குறேன். ஆபாசமா இல்ல? இத இத பேசுறதுக்கு தகுதி இருக்கா உங்களுக்கு? டிரான்ஸ்ஜெண்டர்கள் குறித்து அசிங்கமா பேசுறது, நீதித்துறையில வேலை பார்க்கிற பெண்களை அவமானமா பேசுறது, காவல்துறையில வேலை பார்க்கிற பெண்களை இழிவுபடுத்துறது, யாரைத்தான் நீங்க விட்டு வச்சீங்க? அதுல இன்னொரு கருத்து வேற, இன்னைக்கு அவரை போய் ராத்திரியில கொண்டு போய் கொல்ல பார்த்திருக்காங்க போலீஸ். அவ்வளோ சீனெல்லாம் savukku sankar கிடையவே கிடையாதுங்க, அவ்வளவு சீனே கிடையாது. savukku சங்கரை கொண்டு போற போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல மாட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் போய் ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிட்டு அங்க போய் நீ இதுல காமிச்சு அவரை ஜெயில போட்டிருக்கிறாங்க. திங்கக்கிழமை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துவாங்க. நல்லாதான் இருக்காரு. உடனே இங்க இருக்கிற சவுக்கு அந்த சங்கர் கூட இருக்கிற அந்த சொம்படிக்கிற கும்பல அவர் கொலை பார்த்துனாங்க. அவர் அப்படி வேணும்னு ஏன் தெரியுமா அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க? அவர் வந்து உதயநிதி எதிர்த்து நான் போராட போறேன், ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்க போறேன் அப்படின்றதுல பயந்துட்டாங்க. அப்படியே போய் ஏங்க நான் என்ன கேட்கிறேன், கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷமா பயங்கரமா பேச்சுல பேச்சுல மக்களை கவரக்கூடிய சீமானாலேயே ஒரு எம்எல்ஏ சீட்டையும் ஒரு எம்பி சீட்டையும் ஜெயிக்க முடியல. பத்து வருஷத்துக்கு மேலாச்சு. காவியல்லே அல்லா திருட்டுத்தனம் பண்ற அண்ணாமலையால ஒரு வார்டு மெம்பரா ஜெயிக்க முடியல, ஒரு அண்ணா ஒரு எம்எல்ஏவா ஜெயிக்க முடியல. சொந்த தொகுதியிலேயே ஒத்த ஓட்டு வாங்கிட்டு நிக்கிறாரு அண்ணாமலை. நீ எல்லாம் யாரு, எங்க வந்து நின்னுட்டு யாரை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, இங்க இருக்கிற ஒரு திராவிட இயக்கம் என்கிற மிகப்பெரிய ஒரு ஆலமரம், அது நீங்க எல்லாம் ஒரு கொசு அங்க வந்து உட்காந்துக்கிட்டு மிரட்டி இதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஃபிட்டப் கதையை பேசுறது, இதெல்லாம் நாகரிகமே கிடையாது. முதல்ல உங்களை எதுக்காக அரெஸ்ட் பண்ணிருக்கு? இந்த குற்றச்சாட்டுக்காக அரெஸ்ட் பண்ணிருக்கு, அதை பேசுங்க. முதல் முறையே நீதிமன்றம் அரெஸ்ட் பண்ண சொன்னதுக்கு திமுக தான் என்னை அரெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னு உருட்டல் கதையெல்லாம் விட்டவர். இது நேர்மை கிடையாது. பெண்கள் சார்பா நான் சொல்றேன், இது நேர்மை கிடையாது. பெண்களை கிள்ளுக்கிறையா நினைச்சுக்கிட்டு வேலைக்கு போகிற பெண்களை இழிவுபடுத்தி, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எஸ் வி சேகர் சொன்னாரு, பத்திரிகையில இருக்கிற பெண்கள் எல்லாம் அவங்க வந்து மேல உயர் அதிகாரிகள்கிட்ட பாலியெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணாதான் அவங்க உயர் பதவி போறாங்கன்னு எஸ் வி சேகர் சொன்னாரு. இந்த கும்பலுக்கு இதே வேலை. வேலைக்கு போகிற பெண்கள், இண்டிபெண்டா சுய கால்ல நிக்கிற பெண்கள், பொருளாதாரமா சம்பாரிச்சு தன் குடும்பத்தினுடைய சுமையை தோல்ல தூக்குற பெண்களை இழிவுபடுத்தி அவங்க மேல ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சு அந்த பெண்களை வந்து காலி பண்ணணும். இப்ப வேலைக்கே பெண்கள் போகக்கூடாது. இப்ப சாமானிய கிராமத்துல இருக்கிற ஒரு அப்பா இந்த வீடியோவை பார்த்தாருன்னா, savukku sankar பேச்ச கேட்டாருன்னா என்ன நினைப்பாரு? எதுக்குமா போலீஸ் வேலை, அதெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆகாது. எதுக்குமா நர்ஸ் வேலை, அதெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆகாது. எதுக்குமா மிலிட்ரி வேலை, அதெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆகாது. எதுக்குமா போய் நீதிமன்றத்துக்கெல்லாம் போற, அதெல்லாம் நம்மளாம் கால் வச்சா நம்மளவே அசிங்கமா பேசுவாங்கம்மா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இது பெண் குழந்தைகளுடைய கல்வியை பின்னா பின்னாடி இழுக்கிற வேலை, பெண் குழந்தைகளுடைய வேலை வாய்ப்பை பின்னுக்கு இழுக்கிற வேலை. நூத்துல லட்சத்துல அஞ்சு பேரு தப்பா யோசிச்சா கூட தப்பு தானே. அப்ப எதுவுமே இல்லாம அரை வேக்காட்டுத்தனமா தன்னை ஏதோ பெரிய புலனாய்வு புலி மாதிரி காமிச்சுக்கிட்டு இந்த அயோக்கியத்தனத்தை முதல்ல savukku sankar விடணும். savukku sankar மீடியாவை உடைச்சு காலி பண்ண போறாங்க. அதனால மக்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. savukku sankar மீடியால இருக்க கைது செய்யப்பட்டது காரணம் என்ன? savukku sankar மீடியால வேலை பார்த்த ஒரு பையன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் என்ன என்ன காரணத்துக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு? அவரா அவங்க அப்பாவும் சீட்டு கம்பெனி நடத்தி ஏமாந்து போயிருக்காங்க, பணத்தை இழந்திருக்கிறாங்க, அதுக்காக அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் மொத்தமா கூட்டக்கூடாது. அதுலயும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கருப்பர் கூட்டத்துல அரெஸ்ட் பண்ணப்பட்ட போது பேசினவங்க, எடிட் பண்ணவங்க, கேமராமேனு எல்லாருமே அரெஸ்ட் பண்ணாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த வீடியோவை எடுத்து அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணணுன்றேன். எல்லாரும் இதுக்கு பொறுப்பு. கருத்து பிரச்சாரம் என்ற பேர்ல பெண்களை இழிவுபடுத்துறதை வேடிக்கை பார்க்க கூடாதுன்ற அதை அரசு செய்யணும்.